அடுத்து வந்து நான் இப்போ நீங்கள் வந்து தொலைபேசியில் பேசுறீங்க. அப்போ வந்து நான் ஓகே, நான் உனக்கு பிறகு அழைக்கிறேன், நான் உங்களை பிறகு அழைக்கிறேன், நான் பிறகு கால் பண்ணுறேன் வந்து je vous appelle après. Je vous appelle après. D'accord? Je vous appelle என்றால் அழைத்தல் அர்த்தம், après என்றால் பிறகு. Je vous appelle après. நான் பிறகு வருகிறேன். நான் வந்து ஓகே, நான் அப்புறமா வர்றேன் என்று சொல்றது வந்து நான் பிரெஞ்சில் வந்து je viens plus tard சொல்லுவோம். Je viens plus tard. Okay. எனக்கு காட்டுங்கள். எனக்கு இப்போ ஒரு விஷயத்தை எனக்கு காட்டுங்கள் என்று சொல்றது வந்து நான் பிரெஞ்சில் வந்து montrez-moi. Montrez-moi. எனக்கு காட்டுங்கள்.